சிறுத்தை சிவா இயக்கத்துல சூர்யா நடிக்கிற கங்குவா படத்தோட டீசர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த டீசர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் மேட்ஸோட பேச போறோம். வாங்க. ஹாய், எப்படி இருக்கு
ஹாய்.
வேற லெவல்ல இருக்கு உண்மையாலுமே வல்லரசு. அதை வந்து டீகோட் பண்ணணுமா அப்படிங்கறதான் தெரியல. ஆனா சும்மா பார்த்தது வரைக்கும் நான் சொல்றேன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது டைட்டில் ரிலீஸ் பண்ணும்போதே தெரிஞ்சிச்சு ஒரு ஏன்ஷியன் பீரியட்ல இருக்கிற கதை அப்படிங்கிற மாதிரி. பேசிக்கா கங்குவா அப்படின்னா வந்து ஆப்பிரிக்கன் மொழியில பாத்தீங்கன்னா கழுகு, அந்த கழுகை மீன் பண்ணி தான் இருக்கு. அந்த போஸ்டர்ல பாத்தீங்கன்னாலுமே சூர்யா அப்படி திரும்பி இருக்கிறது அந்த கழுகை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கழுகை இறை தேடுற மாதிரி அப்படிதான் வந்து இந்த படம் கதை இதெல்லாம் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கலாம்.
படத்தில்? அந்த டீசர்லயே வந்து அங்கங்க வந்து கழுகு பறக்கிற மாதிரி நிறைய இது காட்டு.
கழுகு பறக்கிற மாதிரி நிறைய சீன் காட்டுறாங்க. பேசிக்கா இப்ப அதுக்குள்ள வந்து ஒரு மணி நேரமோ 2 மணி நேரமோ தான் ஆக போகுது. அதுக்குள்ள ட்விட்டர்ல வந்து ட்ரெண்டிங்ல வந்து கங்குவா தான் இருந்துட்டு இருக்கு. ஹேஷ்டேக் சூர்யா அப்படின்றது எல்லாமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் படத்துல வந்து விஎஃப்எக்ஸ் பத்தி பேசணும்னா வேற லெவல்ல இருக்கு. அந்த குரொக்கோடையில வந்து அந்த தண்ணியில இருந்து அந்த கண்ணு காமிக்கிற சீன் வந்து அல்டிமேட்டா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஸோ குழந்தைங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல அதெல்லாம்.
எல்லாமே சூப்பரா இருக்கு. 3D movie போல இது, எனக்கு அதான் தெரியாது 3D movie.
ஆமாம் ஆமாம், 3D movie அது வந்து 38 லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுவும் தமிழ் படம் அப்படின்ற போது நமக்கு இன்னும் கொஞ்சம் பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஓ
அதுவும் சூர்யா போய் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி.
ம்
சரி, இவர் ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்காரு.
என் அக்கா மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாது.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நல்லா இருக்கு, பார்த்தா நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. சூர்யா பிடிக்குமா?
நல்லா இருந்துச்சு. சூர்யா பிடிக்கும்ண்ணே.
ரொம்ப கிரிஞ்சு கேள்விடா. சரி, அதை விட்டுரு. படம் வந்து 300 to அது 350 கோடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. 300 கோடி பட்ஜெட்ல வந்து சூர்யாவுக்கு ஒரு படம் எடுக்கிறாங்கன்றதே நமக்கே ஷாக்காக இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ட் ஆகணும். 100 கோடியே இப்போதான் தொட்டாரு ரீசெண்டா.
இதுல என்ன சொல்ல வரீங்க? சூர்யா 300 கோடிக்கு வருத்துறேன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி கிடையாதுங்க. இப்போவே ட்விட்டர்ல வந்து 1000 கோடிக்கு மேல பட்ஜெட் போகும், இது வரும், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வரும் இப்பவே வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா டீசர் பார்க்கவே அப்படிதான் இருக்கு. ஒரு வேற லெவல்ல வந்து ஹாலிவுட் மூவி மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃப்ரேம்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாலே அப்படிதான் இருக்கு. சாதாரணமா ஒரு இது 38 லாங்குவேஜ்ல வரதுன்னு தாண்டி தமிழ் படத்துக்கான ஃப்ரேம்ஸ் மாதிரியே இல்லை, எல்லாமே வேற லெவல்ல இருக்கு, அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்லணும். அந்த ஓப்பனிங் சூர்யா காமிக்கிற ஃபேஸா இருக்கட்டும், அந்த ப்ரொட்டகானிஸ்ட் ஆன்டகானிஸ்ட் ரெண்டு பேரும் ஃபேஸ் பண்ற ஒரு சீனா இருக்கட்டும், எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. ஒரு எப்படி
Bobby Deol தான் நடிச்சிருக்காருல்ல அவர். இதுக்கு முன்னாடி அனிமல்ல வந்து பண்ணியிருந்தாரு. அனிமல்லையும் நல்லா தான் பண்ணியிருந்தாரு. ஆனால் படம் ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. இதுலேயும் வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு ப்ரொட்டகனிஸ்ட் ஆன்டகனிஸ்ட் மாதிரி அந்த ஈக்குவலில் வந்து தெரியுது, நல்லா தான் இருக்கு. ஆனாலும் வந்து புலி மாதிரி ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிப்பாங்க. சிறுத்தை சிவா அப்படின்னு எடுத்துக்கிட்டா நமக்கு இந்த படம் எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு? நீ ஒரு பாயிண்ட் சொல்லு. சிறுத்தை சிவா இயக்கத்துல இந்த கங்குவா எப்படி இருக்கு டீசரா பார்க்கும்போது?
நல்லா இருக்குண்ணே, சூப்பரா.
சிறுத்தை சிவா படத்துல எப்படி இருக்கும்?
அவரை கூப்பிட்டு இப்படி உட்கார வச்சுக்கலாம்.
இதுக்கு முன்னாடி 4 படம் பார்த்திருக்கியா? எப்படி இருந்துச்சு?
எந்த படம்?
போட்டு இவனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சதுக்கு என்ன பண்ண முடியும்?
நான் தான் சொன்னேன் எனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் தெளிவா சொன்னேன் எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு.
சிறுத்தை சிவா தெரியாதடா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
சிறுத்தை சிவா எடுத்துக்கிட்டா வச்சுக்க, கடைசி படம் அவருக்கும் வந்து அந்த அளவுக்கு போல.
மக்கள் மத்தியில வசூலானாலும் ஆனா அந்த அளவுக்கு போல. அதே மாதிரி சூர்யாவுக்கும் சரி, அவருக்கு வந்து வசூல் ஆயிடுச்சு, 100 கோடியெல்லாம் தாண்டிடுச்சு. ஆனாலும் படம் அந்த அளவுக்கு கனெக்ட் ஆகல. ரெண்டு படமே வந்து நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தான் கருத்து, மக்கள் கருத்து இருந்துச்சு.
பேசப்படல.
ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு படம், அது ஒரு இவ்வளோ பட்ஜெட்ல ஒரு படம் அப்படின்னும் போது யோசிக்க வேண்டிய விஷயமா இருந்துச்சு. அது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. ஆனா அவரோட ஸ்டைல்ல இந்த படம் இல்லை. அண்ணாத்தியா இருக்கட்டும், வேதாளம், விவேகம், வீரம் எதுவுமே இல்லை.
கண்டிப்பா.
அவர் கடைசியா வந்து பயங்கரமான சூப்பரான ஒரு ஆக்ஷன் படம் கொடுத்தது வந்து அஜித் படத்துலயும் இருக்கு. சிறுத்தை வந்து அவரோட இதுவாயிடுச்சு, ஒரு பேராவே வந்துடுச்சுல அந்த அளவு.
இது கங்குவா பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஆக்ஷன் ஃபிலிமா தான் இருக்கு. நம்ம சிறுத்தை சிவாக்கு இது ரொம்ப புதுசா இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் யோசிச்சோம் எப்படி இருக்க போகுது, டைட்டில்லாம் வர்றதுக்கு முன்னாடி சூர்யாவும் சிறுத்தை சிவானும் காமெடியான மூவி, ஒரு மாதிரி சென்டிமெண்ட் அப்படி இருக்கும்னும் போது இது நமக்கே சர்ப்ரைஸ் தான். எல்லாமே டைட்டிலா இருக்கட்டும், டைட்டில் வரும்போது இந்த சின்ன ப்ரோமோ வீடியோவா இருக்கட்டும், இப்போ டீசரா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஷாக்கானதா இருக்கு. இப்படிலாம் இவங்க எடுத்திருக்காங்களே, இது எப்படி போகும் அப்படின்னு. கண்டிப்பா வந்து பெரிய ஹிட் கொடுக்கும் தான் நினைக்கிறேன் நானு.
ஆமா, தமிழ்ல வந்து இதுக்கு முன்னாடி என்ன எந்திரன் வந்திருக்கும், 2.0, அதுக்கப்புறம் எந்த படம்?
தமிழ் இந்த சூர்யாவை பார்க்கும்போது எனக்கு பேசிக்கா வளர்ச்சி எந்த மாதிரி போதி தர்மன் அவர் ஒரு முடி வச்சுட்டு திரும்புவார் பத்தி அந்த இது ஒரு லைட்டா வருது.
ஆமா, ஃபாரஸ்ட்ல நடக்கிற ஒரு ஃபைட் சீன், அதுக்கப்புறம் கடல்ல நடக்கிற ஒரு சேசிங் ஃபைட் சீன், அதெல்லாம் வந்து வித்தியாசமா இருக்கு. பிரம்மாண்டத்தை கூட்டுறதுக்காக அங்கங்க வந்து எடுத்துட்டே இருக்காங்க போல. நிறைய ஆக்ஷன் தான் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, நிறைய ஆக்ஷன் தான் இருக்கு. அந்த லாஸ்டா வந்து இப்படி ரெண்டு பேரும் இப்படி புடிச்சு போற பார்த்தெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. அந்த ஃப்ரேம் பாக்குறதுக்கே பேசிக்கா அந்த கடல்ல போற சீனா இருக்கட்டும், எல்லாமே ஃப்ரேம்ஸ் வந்து வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க. அதான் எல்லாமே வேற வேற லெவல்ல பண்ணியிருக்காங்க.
விஎஃப்எக்ஸும் சூப்பரா இருக்குல்ல, விஎஃப்எக்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
அதான் வந்து நான் முக்கியமா சொன்னேன், அந்த குரொக்கோடைல் கண்ணு காமிக்கிறாங்க பத்தி, அது ரெண்டு தண்ணியில மேல அது வேற லெவல்ல இருக்கு அந்த.
அங்கே வந்து சூப்பரா இருக்குன்னு சொல்ல நம்ப வச்சுட்டாங்க.
ஆமா,
பாம்புன்னு ஒண்ணு இருக்கு சொல்லு, அதுல பாம்புன்னு ஒண்ணு வரும்னு
அது கால் சொரியாம கொண்டாந்து வரதான்.
இங்க அதை
ரொம்ப நேரமா
இல்ல, ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல.
கங்குவா படம். இன்னொரு விஷயம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், 38 லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகுது அப்படின்றது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ வேர்ல்டு வைடு வந்து சூப்பரா ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரிய வருது.
அதே மாதிரி தானே அந்த 24 படமும் சூர்யா தான் எடுத்தாரு. அந்த படத்துலயும் அதே மாதிரிதான் டீசர்லாம் பயங்கரமா இருந்துச்சு. நான்லாம் போய் அந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே பார்க்கணும்னு நினைச்சு தேட்டர் பிரிண்ட்லாம் டவுன்லோட் பண்ணி பார்த்தேன்.
அட பேயில போவான் அவன், கஷ்டப்பட்டு படம் எடுக்கான். தியேட்டரில் பார்க்கணும், டெலிவரி கேட்கணுமா?
டைம் டிராவலை பேஸ் பண்ணி தமிழ்ல வந்து அவர் சூர்யா வந்து ஒரு கொஞ்சம் பிரம்மாண்டத்தை அங்கேயே கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்காரு.
காமிச்சிருக்காரு.
பேசிக்கலி வாட்ச் மக்கள் அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம்.
இல்ல அங்க அடிக்கடிக்கே யூஸ் பண்ணதால அப்படி இருந்திருக்கும். ஃபுல்லா பாத்தியா? உனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஃப்ரேம் சொல்லு.
அந்த முதல்ல மேல வந்து கண்ணு மூடி கண்ணு திறக்கும்.
அப்பா மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல வல்ல பருத்தான்.
அந்த இடத்துல தான் எல்லாரையும் ஏமாத்தி வச்சிருக்காங்க.
எல்லாரையுமே வந்து ஆமா
இப்போதைக்கு ஏமாத்தி வச்சிருக்கல, அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு ஹைப்பை கொடுத்துருக்காங்க. முதலையே இப்படி அவ்வளோ அழகா விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க. படம் ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். பேபி டியோல் அவர் நல்லா பண்ணியிருக்காரு, ஓகேவா?
பேபி டியோல் இல்ல.
சி Bobby Deol ஓகே, Bobby Deol சூர்யாவும் நல்லா அடிக்கடிக்கு ஃப்ரேம்ல அவங்க தான் காட்டுறாங்க. அப்பகலிப்டோ, இந்த பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஏதோ எடுத்திருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த டீசர்ல வந்து ஃபுல்லாமே வந்து ஃபாரஸ்ட் அது இதுன்னு தான் காட்டியிருக்காங்க. அவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காருல்ல, பாதி படம் தான் வந்து இது பீரியட் படமா அப்படி போயிருக்கு.
ஓகே,
மீதி பாதி படம் வந்து நம்ம நேச்சுரல் லைஃப், இந்த சென்னை அந்த மாதிரி கொல்கத்தா அந்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்க போல.
பேசிக்கா வந்து ஸ்டோரி பேக் ஸ்டோரி அதெல்லாம் இருக்கும். அந்த பேக் ஸ்டோரி தான் டீசரா விட்டுருக்காங்க.
டீசர் ஃபுல்லா பேக் ஸ்டோரி தான் இருக்கே.
அப்படியா?
டீசர் நிறைய பேர் பார்த்துட்டு சில பேருக்கு நல்லா இருக்குன்னுவாங்க, நிறைய பேர் நல்லா இல்லைன்னுவாங்க. டீசர்
ஒண்ணுமே தெரியாம ஒருத்தன் உட்காந்துருப்பான்.
விஎஃப்எக்ஸ் அந்த
மன உளைச்சலுக்கு ஆளாயிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா பார்க்கலாம்.
அப்ப அந்த இந்த படம் வந்து கண்டிப்பா வந்து 1000 கோடி தொடும் 2000 கோடி தொடுன்றது சத்தியமா டவுட்டு தான். 300 கோடி பட்ஜெட் சூர்யாவுக்கு கொடுத்ததே பெரிய சவாலான ஒரு விஷயம், வருமானு தெரியாது. இன்னொன்று வந்து இந்த படத்துல வந்து காமெடி சீன்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியாது.
கட் பண்ணிட்டியா?
ஸோ குழந்தைங்களுக்கு ஆடியன்ஸ் வந்து எப்படி இந்த முதல்ல கண்ணை காட்டினாலும் குழந்தைங்க அவ்வளோ பேரெல்லாம் வந்துட மாட்டாங்கல்ல, கொஞ்சம் காமெடி சீன்ஸு கனெக்ட் ஆகுமான்னு தெரியல.
கட் ஆகுமா?
அப்புறம் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் பற்றியும் சினிமாட்டோகிராஃபி பற்றியும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். சினிமாட்டோகிராஃபி வந்து வெற்றி பழனிசாமி அவர் வந்து செம்மையாக பண்ணியிருக்காரு. சிவாவோட ரொம்ப எல்லா படத்துக்கும் வந்து மோஸ்ட்லி அவர் தான் வந்து பண்ணுவார். ஸோ சினிமாட்டோகிராஃபர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காருன்னே சொல்லி ஆகலாம். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவே இந்த படத்துக்கு வந்து இருக்கும். இந்த டீசரில் வந்து தெரியுது இந்த படத்துக்கு வந்து அமைதியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் DSP வந்து இப்போ ரீசெண்டாக வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து கம்பேக் கொடுத்துட்டு வர போகிறாரு. ஏன்னா இப்போ கங்குவாவா இதுக்கு அப்புறம் வந்து ஒரு படம் வரப்போகுது. ஸோ அது வந்து பெரிய எதிர்பார்ப்பில் இருக்குது. ஸோ அதே மாதிரி தான்
மாசு நீங்க தமாசா நமக்கு தெரியும்.
என்ன
பெருமாச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கத்துறாரு, அது வில்லன் பேரா இருக்கும்.
பெருமாச்சி.
அது அந்த இடத்துல கத்தும் போது அவரோட எக்ஸ்பிரஷன் வந்து செம்மையா இருக்கு. நியூ லுக்கு சூர்யாவுக்கு, சூர்யா ஃபேன்ஸுக்கு ட்ரீட்டா இருக்கலாம், மற்ற ஆடியன்ஸுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். ஸோ நல்லா இருக்குமா இருக்காதான் நம்ம சொல்ல, ஏதோ இது வரைக்கும் இதுதான் இருக்கு.
ஆக்சுவலா நான் அதான் பெரிய பட்ஜெட்ல பண்ற படம் மோஸ்ட்லி வந்து பெருசா ரீச் ஆகல. பெருசா செலவு பண்ணி எடுக்கிற படம் அதுல வந்து நிறைய வந்து பெரிய ஆக்டர்ஸ் நடிக்கிறாங்கனாவே நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணணும். ஃபைட்லயா இருக்கட்டும், ஆக்ஷன்லயா இருக்கட்டும், லுக்லயா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே பண்ணணும். அதுவும் இல்லாம ஒரு கேரக்டருக்காக வாழணும். மோஸ்ட்லி அந்த ஃபைட் சீன் கன்ஃபார்ம் இருந்தே ஆகணும். ஸோ ஸ்டோரியோட சிங்க் ஆகுதான்னு பார்க்கணும். இப்போ வந்து கங்குவா இவ்வளோ பட்ஜெட்டுன்ற போது 3D animation அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணும்போது, விஎஃப்எக்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ஃபைட் சீன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். விஎஃப்எக்ஸ் யூஸ் பண்ணுறா 3D எல்லாம் இருக்கணும்னாவே அந்த அனிமியெல்லாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும். ஸோ ஃபைட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஸ்டோரியில பெருசாக எதுவும் இல்லாமல் இருக்காம ஸ்டோரிக்கு ஃபுல்லாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ஃபாரஸ்ட்ல வர பாம்பு கேவலமா இருந்துச்சு.
தெரியல படம் எப்படி இருக்கு.
ஃபாரஸ்ட்ல அந்த ஒரு பாம்பு வந்துச்சுல, அது ரொம்ப கேவலமா இருந்துச்சு. பார்க்கும்போதே தெரிஞ்சிச்சு டீசர்லயே. படத்துல எப்படி இருக்குன்னு தெரியல. ஒன்று மட்டும் தான் நல்லா விஎஃப்எக்ஸ் பண்ணணும்னு பண்ணியிருப்பாங்க போல. பாம்பு வருது, கழுகு வருது, இது முதல்ல வருது, அடிக்கடிக்க வருது.
கழுகு பறக்கிறது நல்லாதான் இருக்கு. அடிக்கடி வருது. அவன் இதுலயே காமிச்சாங்க, டைட்டில் இதுலயே காமிச்சிருந்தாங்க. ராஜமௌலி படம் மாதிரி ரொம்ப பிரம்மாண்டம் காமிச்சிருக்காங்க. ஏன்னா 300 கோடிக்கு பிரம்மாண்டம் காமிக்கணும்னு காமிச்சிருக்காங்களா இல்ல கதை அப்படி எதனா இருக்கான்னு
ஆமா, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா இது கொஞ்சம் ஏதோ பண்ணியிருக்காரு.
பண்ணிருக்காரு.
சிறுத்தை சிவாக்கு இது சர்ப்ரைஸ் இல்ல, பார்க்கலாம் நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.